நம பார்வதி பததி அரகர மகாதேவா. கோடிச்சந்திர பிரதீகாசம் சிவம் சேதாபிதானகம் அகம் வந்தே மகாதேவம் சுபம் ஜாதிமகேஷிகம். எல்லாம் வல்ல எம்பெருமானாக விளங்கக்கூடிய சிவாஜல பெருமான் திருவருளால் இன்றைய தினத்திலே சிவாஜல பெருமானுடைய ஸ்தலவரலாறை பற்றி சுருக்கமாக பேசுவதற்கு அடியேன் முயல்கின்றேன். மிகப்பெரிய முனிவருடைய சபையிலே ஒரு கேள்வி எழுந்தபோது கலியுகத்திலே வரக்கூடிய பாவங்களை போக்க வல்லது எது என்று சொல்லி கேட்க, அந்த கேள்விக்கு விடை சொல்ல என்ற வியாச பகவான் சொன்னார், ஸ்கந்தஸ்ய கீர்த்தியும் அதிலாம் கலிகல்மச நாசினி. அந்த கீர்த்தி என்ற வடமுறை சொல் புகழ் என்பதர்த்தம். இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்க்கிறது ஆகமத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், சர்வாண்டானாம் குகே பரமபாவகே குமாரதந்திரம். அகில அண்டங்களுக்கு தலைவன் முருகப்பெருமான். 1008 அண்டங்களுக்கு மட்டும்தான் சூரபத்மன் தலைவன். அந்த முருகப்பெருமானுடைய பாதனிலே சூரபத்மன் விஸ்வரூபத்திலே பார்த்தான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய கஷேத்திரங்கள் பல வகை ஒன்று. அதில் ஒன்றுதான் நமது கொங்கு தேசத்திலே காங்கேய நாட்டிலே பட்டாளி கிராமத்திலே புஷ்பகிரி கண்ணம், சுவர்ணகிரி கண்ணம், சிவகிரி கண்ணம், சோமாவலயம் என்று சொல்லக்கூடிய சிவமலையிலே இழந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வள்ளி தேவசேனா சமேத அன்னதான சிவாஜல சிவ சுப்பிரமணியேஸ்வர பெருமானுடைய ஸ்தல வரலாறை அடியேன் பேசுகின்றேன். அப்படிப்பட்ட இந்த முருகப்பெருமானுடைய மயில் வாகனம் வடதிசையை நோக்கி இருக்கின்றது. அந்த வடதிசையை நோக்கி இருக்கு என்று சொன்னால் கந்தபுராணத்துக்கு முன்பே இங்கு முருகப்பெருமான் இருந்ததாக ஐதீகம். தென் திசையை நோக்கி இருந்தால் அது அசுர மயில், வடதிசையை நோக்கி இருந்தால் தேவர் மயில் என்று அர்த்தம். கந்தபுராணத்துக்கு முன்பு தேவேந்திரனே மயிலாக இருந்து அப்படிப்பட்ட முருகப்பெருமான் இங்கு இருந்ததாகவும், அடுத்தபடியாக நவ வீரர்கள் சிவமலையிலே தான் ஜனனமானார்கள். பக்கத்திலே அழகுமலை என்று சொல்லக்கூடிய வானவஞ்சேரி பட்டணம், வானவர்கள்லாம் தங்கியிருந்து அந்த உமாதேவியாருடைய சாபத்தினாலே அந்த நவ மாதாக்கள் வெகு நாள் அந்த கர்ப்பத்தை சுமந்தார்கள். அந்த கந்தபுராண யுத்தகாண்ட படத்தின் போது சிவபெருமானுடைய திருவருளால் பாவமோஜனமாகி நவவீரர்கள் சிவமலையிலே ஜனனமாகி இங்கிருந்துதான் திருச்செந்தூர் யுத்தத்துக்கு போனதாக சிவமலையினுடைய ஸ்தல வரலாறு. அந்த இடத்திலே சுரலோகநாதிக்கு ஜுரகரேஸ்வர பெருமான் அந்த சன்னதி இருக்கின்றது. அடுத்தபடியாக வள்ளி தேவயானை அம்பாள் தெற்கு சன்னதியாக இருக்கிறார். உற்சவமூர்த்தி தனியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமான் சிவாஜல பெருமான். அருகாமையில் இருக்கக்கூடிய பட்டாளி நகர் என்ற ஊர், அதிலேதான் நல்லமங்கையம்பிகா சிவத க்ஷீரவனீஸ்வர பெருமான். அவருடைய குமாரராக விளங்கக்கூடியதான் அன்னதான சிவாஜல சிவகிரி சுப்பிரமணியர். அப்படிப்பட்ட சிவாஜல பெருமானுடைய ஆலயத்திலே மாதந்தோறும் அமாவாசை, சஷ்டி, கிருத்தி போன்ற விசேஷங்கள், வாராந்திரத்திலே செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள், கந்த சஷ்டி வருஷாந்திரத்திலே தைப்பூசம் பிரம்மோற்சவம், நவமி பரணியத்திலே துவஜாரோகணமும், புஷ்ய நட்சத்திரத்திலே எம்பெருமானாகிய சிவாஜி ரதாரோகணமும், அப்படிப்பட்ட 15 நாட்கள் உற்சவங்கள் நடைபெறும். இந்த சிவமலையுடைய சிறப்பு என்று சொன்னால், கனவிலே போய் ஒரு பக்தர்கிட்டே உத்தரவாவார். அந்த பொருளை சிவாஜல பெருமானத்திலே வைத்து பூஜை செய்தால் ஏற்றத்தாழ்வு கண்டிப்பாக உண்டாகும். அப்படி பல அற்புதங்கள் நடந்த இடம் இந்த சிவாஜல பெருமானுடைய சன்னதி. அதே போல இந்த கோயிலிலே திருமண மாவாதர்கள் வந்து ஆண்டவனை வழிபட்டால் கூடிய சீக்கிரம் திருமண நிகழ்ச்சி நடக்கும். புத்திரபாக்கியம் இல்லை என்று சொல்லி வந்தால் இந்த சிவாஜல பெருமானத்திலே சசிவரர் இருந்தால் புத்திரபாக்கியம் கிடைக்கும். அதே போல இந்த சிவாஜல பெருமானத்தில் இருக்கக்கூடிய நவகிரகம் என்பது காரணாகமப்படி இருக்கக்கூடியது. மற்ற கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை காட்டிலும் சிவமலையில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் மத்தியிலே சூரியன், பூர்வத்திலே சந்திரன், தட்சிணத்திலே புதன், பட்சிமத்திலே பிரகஸ்பதி, உத்தரத்திலே பார்கவன், ஆக்னேயத்தில் அங்காரகன், நைருதிலே சனீஸ்வரன், வாயுபாகத்திலே ராகு, ஐசான்யத்திலே கேது. நவகிரகத்திலே சுபகிரகம் அசுபகிரகம் இரண்டு உண்டு. அந்த